ஐந்து குழுவினர் நரகவாதிகள் ஐந்து குழுவினர் புத்தி இல்லாம இந்த உலகத்தில் எந்த ஒரு சிரத்தையும் இல்லாம குடும்பம் ஒரு வீடு ஒரு வாழ்க்கை என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் சொன்னதெல்லாம் கேட்டு வாழக்கூடிய மக்கள் இதான் முதல் குழுவன் நான் சொல்லுறேன் என்னென்ன மூளையை செயல்படுத்தாதேன் மூளை உலகத்துக்கும் செயல்படுத்தலை மறுமைக்கு சேர சொல்ல லாயபுத்தா ஹூனு அஹ் லென்னு வலா மாலா சொத்து தேர்றதுமில்ல குடும்பம் தேர்றதுமில்ல ஒன்று தேர்றதுமில்ல லா ஜப்ரலஹு புத்தியும் இல்லை எதுக்கும் யூஸ் பண்ணாமல் வாழ்க்கை அது அழித்தவர்கள் முதல் நரகவாதிகள் பாருங்கள் அந்த ஹம்சாவால் அஞ்சில் முதலாவது இரண்டாவது பாருங்கள்

என்றைக்கு அவனுக்கு அடங்காது எப்பவும் துரோகம் செய்கின்ற மனோபக்குவம் உள்ளவன் வ இந்தக்க இல்லஹா நஹு சின்ன விஷயமா இருந்தால் அவன்கிட்ட துரோகத்தை காணலாம் ஒரு சாதாரண விஷயத்திலேயும் அவன் துரோகியாக நனை செய்வான் நம்பிக்கை மோசடி காரணாகரிப்பான் இவன் தான் ரெண்டாவது குழு நரகத்துக்கு போகக்கூடிய இரண்டாவது ஆள்ற சூல்சல்லால செல்லம் அவங்க சொல்றாங்க ஒரஜுலுன் இன்னொரு மனிதர் லா யுஸ் பிஹு அ லா யும் சி இல்லா வஹுவ யுஹாதி இவன் அடுத்து அதேதான் ஆனால் வேறு வகையில் ரசூல்லாம் சொல்கிறாங்க என்ன காலை அடைந்தாலும் சரி மாலை அடைந்தாலும் சரி உன் சொத்து உன் குடும்பம் இவைகளை விற்றும் உனக்கு துரோகம் செய்து ஏமாற்றி கொண்டே வாழக்கூடியவன் காலையிலே மாலையில் அவன்ட முழு சிந்தனையும் என்னென்னா உன்ட சொத்தை எப்படி ஒன்றிருந்து எடுக்கிறது எப்படி உன் குடும்பத்தை சிதைக்கிறது ஏமாற்றுவது இதுதான் அவனுடைய முழு சிந்தனையும் என்று வாழக்கூடியவர் அதாவது குடும்பத்தை சீர்குலைக்கக்கூடியவர்கள் பொருளாதாரத்தை ஏமாற்றி சுரண்டக்கூடியவர்கள் கலகத்துடைய மூன்றாவது குழு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அடுத்ததாக அதாவது புகுல் கஞ்சத்தனம் நாலாவது சொல்றாங்களாம் அவில் கதிப் அல்லது பொய் நாலாவது சொன்னது கஞ்சத்தனம் அல்லது பொய் அடுத்தது மானங்கெட்டவன் அதாவது கெட்டு வாழக்கூடிய மனிதன் அஞ்சாவது இந்த ஐந்து பேருந்தான் நரகவாதிகள் என்று சூலுலாயி செலல்லா புலிவர் செல்லம் அவர்கள் சொன்னார் இதில் அன்புள்ள சகோதரர்களே வல் இன் அல்லது அதாவது மோசடிகாரன் அல்லது லாயஹ அலஹு தமா உன் வைந்தக் எவ்வளவு குறைந்திருந்தாலும் சாதாரண விஷயமாக இருந்தாலும் துரோகம் செய்யக்கூடிய மனிதன் நரகவாதிகளில் பிரதானமானவன் ஒன்ற சொல்லி சொல்லிக் காட்டுறான் அன்புள்ள சகோதரர்களே வைந்தக் இது மிகவும் கவனமான விஷயம் என்ன தெரியுமா ஒ இந்தக் ஆக சின்ன ஒரு விஷயம் வாய்ந்தாலும் அவன்கிட்ட நம்பிக்கை துரோகத்தை என்ன செய்யலாம் காணலாம் இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம் ஆக சின்ன விஷயத்தில் நம்பிக்கை துரோகம் அதிகமாக என்ன செய்கிறான் செஞ்சுட்டிக்கிறான் ஆக பெரிய விஷயத்து கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாலும் ஆக சின்ன விஷயங்களில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் என்ன செய்கிறது நடக்கின்றன எந்த அளவுக்கு நடக்குது அப்படி என்று சொன்னால் இங்களை பே போ பேசிட்டு அவன் வீட்டுக்கு போய் சேரல வாட்ஸ்அப்பில் பரவிடுது எல்லாம் வீட்டுக்கு போய் சேரல ரெக்கார்ட் பண்ணி பண்ணிப்பானான் இப்படி வச்சுட்டு பேசுகிறது வழங்கிட்டா ஒரு பொது விஷயம் மட்டும் தான் நான் ரெக்கார்ட் பண்ணுன்றேன் அது பொது விஷயம்னு நீ நினைக்கிறாய் ஆனால் அதில் அவ அன்புள்ள சகோதரர்களே நான் இப்போ ஒரு சில துரோகங்களை அவங்களுக்கு சொல்லிக்காட்டினேன் இரண்டு நண்பர்கள் பேசிக்கின்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் நட்பின் காரணமாக எந்த தக்கல்லுப்பும் இல்லாமல் எந்த ஒரு குல்ஃபா இல்லாமல் ரெண்டு பேர் பேசுவாங்க பேசுவாங்களா இல்லை எந்த ஒரு குல்ஃபாவும் இருக்காது அப்படின்னு என்ன எந்த அதீத பிரயத்தனம் இல்லாமல் இயல்பாக என்ன செய்வார்கள் பேசுவார்கள் இதே விஷயத்தை அவர் இன்னொரு இடத்துல பேசணுமாக இருந்தா அதுக்கே ஒரு வழி தன பேசுவார் இதுக்கு அர்த்தம் வந்து அவர் வந்து ஏமாற்றி பேச அர்த்தம் அல்ல ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேச்சு இது இதை ஒருத்தர் ரெக்கார்டு பண்ணி மக்களுக்கு மத்தியில் போட்டுட்டு தனியாக பேசுனா பப்ளிக்காக பேசினா என்ன உண்மையாக எல்லா இடத்துலையும் சொல்ல வேண்டியதானே நல்லா தான் இருக்குது அந்த வசனம் ஆனால் இதே விஷயத்தை அவரோட லைஃப்பில் அவர் எப்ளை பண்ணலாமா இதே விஷயத்தை அவர் லைஃப்பில் எப்ளை பண்ணலாமா பிள்ளையோட பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணலாமா உதாரணமா இந்த ரெக்கார்டிங் கலாச்சாரம் நம்பிக்கை துரோகத்துடைய ஒரு மோசமான வடிவம் அது இன்றைக்கு நம்பிக்கை துரோகத்தினுடைய மோசமான வடிவம் இது ஆ நிறைய இடங்கள் என்ன செய்கிறது காண்பதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இப்போ இந்த மாதிரி அதாவது ஒரு யாரும் பக்கத்துலேருந்து எந்தளவுக்கு பயப்படுறாங்கன்னா பேசுகிறீங்களை இப்படி இல்லை லைட்டு பற்றி பயப்படுறாங்க என்னமோ செய்கிறான் போல நான் அப்படியே பேச்சை அவன்கிட்ட கேட்கவும் இயலாது ஏன் இவன் அவன்கிட்ட நினைச்சிருவான் இல்லை பேச்சு அடைக்கிறது ரெக்கார்டு தான் பண்றான் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நினைச்சுக்கா இவனுக்கு அவனில் சந்தேகம் அவனுக்கு சந்தேகம் என்ற அளவுக்கு என்ன இல்லையா இன்றைக்கு சாதாரணமாக கேட்க முடியாத லெவல்ல இருக்குது ரெக்கார்ட் பண்ணான் ஏனென்றால் இன்றைக்கு முதலாவது பயப்படுறது நெருங்குக்கிற நண்பனை தான் ஏன் இவனுக்கு ஏற்கனவே பத்து நண்பன் இந்த துரோகம் செஞ்சிருப்பான் அதனால பத்தாவது உள்ளவே உண்மையா நடந்தாலும் சரி இவன் சந்தேகம் அவனை துரோகி ஆக்கி விட்டுரும் அந்த அளவுக்கான ஒரு அதாவது அமானித மோசடியோடு வாழக்கூடிய சரி சிலாத்தில் எது கூடாதோ அது கூடாது அதுக்கு நீ என்ன நியாயம் கற்பித்தாலும் சரி சிலாத்தில் எது கூடாது அது கூடாது அதில் என்ன நியாயம் கற்பித்தாலும் சரி இப்போ இந்த மாதிரி நடக்கக்கூடிய துரோகங்களை நட்பு அதாவது குறிப்பாக நான் எல்லா துரோகங்களை விட நம்பிக்கை மோசடிகளை விட நட்புக்கு மத்தியில் நடக்கக்கூடிய நம்பிக்கை மோசடி இருக்குது இன்றைக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா உண்மையான நட்பண்டா யாருக்கு என்னன்னே தெரியாது இன்றைக்கு ஐயாயிரம் பேர் நட்பு ஃபேஸ்புக்கில் உனக்கு எத்தனை டாரா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் அது இப்போ லிமிட் பண்ணி அவங்க அவன் லிமிட் பண்ணலைன்னு வைங்க ஃபேஸ்புக்காரே அவன் லிமிட் பண்ணலாட்டி இவருக்கு ஒரு லட்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பார் விளங்கிட்டா அவன் லிமிட் பண்ணதுனால ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் இப்போ ஒரு குறைச்சிட்டாரான் விளங்கிட்டா அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஸ் அன்புள்ள சகோதர பேர்களுக்கு ஒன்று ஒரு எஃபெக்ட் இருக்குது நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக அதை கணக்கெடுக்கலாம் நினைக்கிறேன் அப்படி இல்லை பேருக்குன்னு ஒரு எஃபெக்ட் இருக்குது போட்டு நீ ஒரு ஒரு உங்க தலையில பதிஞ்சிட்டு அது என்ன மாதிரி பதிய மனசுல அந்த அந்த நட்பு என்ற உணர்வு அதை என்ன செய்யும் ஊட்ட ஆரம்பிக்கும் நாளை பொழுதுல அது வந்து உங்களுக்கு நட்பாக அது மாறும் அந்த சிந்தனையில இப்படி ஒரு வரைவிலக்கணமே இல்லாத ஒரு சமுதாய வாழ்க்கைன்னு என்ன செய்யறோம் வாழ்ந்து கண்டு அதாவது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் இருக்கிற நேரத்தில் உண்மையிலே நம்பிக்கை துரோகம் என்ற பகுதிகள் நிறைய யோசிக்கப்பட நட்பு என்றால் என்னன்னு தெரியாது உயிர் நட்பு உண்மையான நட்பு எதுக்கெல்லாம் எந்த விளக்கமும் என்னது தெரியாது உண்மையிலேயே ஆரம்ப கால இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில இந்த மாதிரியான நட்புகளுக்குரிய வரை விளக்கம் நிறைய சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் நட்பை நம்ம விளங்கி வச்சுக்கிறோமானதுக்கு நீ ஒரு இடத்தில் நீ செய்த செயலுக்கு விளக்கம் சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால் அவன் நெருங்கிய நண்பன் அல்ல இது வரை நீ ஒத்தனுக்கு நீ செஞ்ச செயலுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்குது அவன் நெரு நண்பனாக இருக்கலாம் உனது நெருங்கிய நண்பன் அல்ல ஏன் நீ முதலாவது காரணம் சொல்றது அவன் சந்தேகப்படுவான் வேற மாதிரி நினைக்க வாய்ப்பிருக்குது என்றதுதான் காரணம் அப்படின்னா அவர் எப்படி வச்சுக்கணும் சாதாரண மனிதர்கள் ஒருவர் உறவு சாதாரண பொது மனிதர்கள் ஒருவர் நீ விளங்கப்படுத்த கூடாது என்பதல்ல ஆனால் நீ யாருக்கு விளங்கப்படுத்தி ரீசன் சொல்ல வேண்டி இருக்குதோ அவன் உண்மையான நட்பு அதாவது உனது நெருங்கிய நட்பு கிடையாது இப்படி ஏதாவது வரைவிலக்கம் நம்மகிட்ட இருக்குதா நமக்கு நட்பை பத்தி எல்லாம் எந்த அது போகிற போக்குல நட்பாகிறது அப்படி போற நேற்று இருந்தால் இன்னைக்கு துறோம் செஞ்சிட்டான் இவனும் அவனும் பேனல்ல எதுவும் பேண்டல்ல இவரும் பேணிருக்க மாட்டாரு அவரும் பேணிருக்க மாட்டாரு கடைசியில் துரோகத்துல முடியும் எல்லா நண்பனும் மோசம்தான் நட்ப பேன்ற ஒரு அல்லா குரான் சுகான்லாம் நீங்க யார் யார் வீட்டில் சாப்பிடலாம் என்று சொல்லிட்டு வார நேரத்தில் உங்கள் நண்பருடைய வீட்டில் சாப்பிடலாம் நட்பல்லாம் உறவு லிஸ்ட்ல கொண்டு வந்து போடுறான் அப்படின்னா என்ன ஒரு வீட்டுக்கு போவோம் ஒரு பிஸ்கட் இருக்கும் வாசலில் உட்காந்து இப்போ சாப்பிட்டுருவோம் வீட்டுக்கு வந்துடுவோம் அவங்க நீங்கள் சாப்பிட்டேன்னு தெரியும் ஒன்றும் தெரியாது இது ஹராமா ஹலாலா சட்டம் அவன்கிட்ட கேட்கல சலான் சொல்லி போய் உட்காந்தீங்க பிஸ்கட்டை சாப்பிட்டா பரவாயில்ல சில விஷயங்கள் மிச்சம் கஷ்டமாக இருக்கு அதை போட்டு சாப்பிட்டு வந்துடுவாங்க வாங்கிட்டா வீட்டுக்கு போயிருப்பான் அப்போ இப்போ நீ போகிற டைம்லாம் அதை காலி பண்ணிட்டு வரவீங்களே சரியா இப்போ வீட்டுக்கு போயிடுறாரு இப்போ உங்களோட உள்ளத்தில் இது ஹராமா ஹலாலா மார்க்க சட்டம் என்ன நீங்கள் அனுமதியே கேட்கறது போனால் அதை முடிச்சு தான் வாரது வெளியே இந்த லெவலில் தான் ஹராமஹலா அல்லாஹு தாலா சொல்கிறோம் நண்பருடைய வீட்டு சாப்பிடுறதுல உங்களுக்கு குற்றமில்லைனா இல்லைன்னா அல்ல அங்கே என்ன சொல்ல வரான்டா அங்கே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை உனக்கு தான் அதை என்ன செஞ்சுக்குது வைக்கப்பட்டிருக்கின்னு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் சட்டத்தை விளங்கப்படுத்துகிறான் இந்த மாதிரி ஒருவரோடு பழகுவதாக இருந்தால் நாளைக்கு நீங்கள் முடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுறீங்க அங்கே வைக்காதீங்க அப்பா அவர் வந்தால் எல்லாம் காலி பண்ணிடுறாருன்னு வீட்டில் பேசுகிற அளவுக்கு நீங்கள் நடத்துனீங்கன்னு வைங்களே இது அர்த்தம் என்ன தெரியுமா அங்க நட்புண்டு இல்லைன்னு அர்த்தம் நீங்க செய்யறது அவருக்கும் உங்களுக்கு உள்ள நட்போடு சம்பந்தப்பட்டது ஆனால் இவைகள் எல்லாம் விளங்கா நம்ம பழக்கம் எப்படி திறமையாக இருக்குது எங்கே பிரிக்கிறது போற போக்குள்ள போறது முற்றில முற்றுறது எதை பத்தியும் வரை விளக்கணும் தெரியாது எதை பற்றியும் வாழ்க்கைக்குன்னு ஒரு வர அனுபவப்பட்டு திருந்தலாம் இருக்கிற அறுப வருஷத்துல எப்ப திருந்துறது அப்ப அதனால ஏற்கனவே உள்ள கடந்த காலத்தில் உள்ள சில சில அனுபவங்களை பட்டுக்கணும்னா நிறைய துரோகம் இழைக்கவும் மாட்டோம் நிறைய துரோகம் செய்யப்படவும் மாட்டோம் நிறைய துரோகம் இழைக்கவும் மாட்டோம் எங்களுக்கே தெரியாம அதாவது துரோகம் என்று சில பொழுது நம்ம நாடி செஞ்சிருப்போம் நாடாமல் அது துரோகமாக என்ன செஞ்சிருக்கும் அறிவில்லாதனால மார்க்க விளக்கம் நிறைய துரோகமாக என்ன செஞ்சிருக்கும் எத்தனையோ நட்புக்களை நீங்க பாத்தீங்கன்னா அமைதியா ஒதுங்கிடுறாங்க அமைதியா அமைதியா ஒதுங்க ஒதுங்கிடுவதனால என்ன நடக்குது அப்படி தெரியுமா இவர் ஏன் ஒதுங்கினார் இவருக்கு தெரியாது இவர் ஏன் ஒதுங்கினாரு இவருக்கு தெரியாது ஆனா இவரை காயப்படுத்தாம அவர் ஒதுங்கிடுறாரு